ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் பதினான்காம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை இந்த உலகிற்கு கொடுக்க போகிறது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மாற்றங்களையும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து சேர்க்கும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகண மாற்றங்களானது எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, இவர்களுக்கு சாதகமாக பாதகமாக, இதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்களானது ஏற்படுமா அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை ரிஷபராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சந்திர கிரகணமானது மார்ச் பதினான்காம் தேதி அன்று நிகழ இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடங்குகிறது. இந்த நேரத்தில் கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரம் நடக்கிறது. இதன் காரணமாக சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமற்ற சூழலானது உருவாகும். அதனால கிரகணத்திற்கான சூத காலத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு முன் ஒன்பது மணி நேரத்திற்கு முன் சூதகாலங்களானது தொடங்குகிறது. அதனால் இந்த சூதகாலம் தொடங்கி கிரகணங்கள் முடியும் வரை சுப காரியங்களை செய்வதை தவிர்க்கணுங்க. கடினமான உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். கிரகண நேரத்தில் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையை மூடி வைக்கணும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்து கொள்ளணுங்க. அதேபோல் சந்திர கிரகணம் ஏற்படுவதனால இறை நாமங்களை வந்து பார்த்திங்கன்னா உச்சரிப்பது, மந்திரத்தை ஜபிப்பது மிக நல்ல ஒரு பலனையே உங்களுக்கு கொடுக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய குணமுடைய ரிஷபராசி என்பர்களே, இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தைரியமாக எதையுமே செய்ய தோன்றும். உங்களது செயல்களால் உங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டும் கிடைக்குங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபடுவீர்கள். தந்தை மூலமாகவே உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானங்களும் இருக்கும். சகோதரர்களுக்குள் ஒற்றுமையும் குறையும். தொழில் வியாபாரத்தில் முழு கவனத்தையும் நீங்கள் செலுத்துவீர்கள். எதிர்பார்த்த பணமானது கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்களின்றி எதையுமே செய்து முடிப்பார்கள். பணி தொடர்பான பயணங்களும் உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணையின் மூலமாக ஆதாயங்களும் உண்டாகும். குடும்பத்துடன் புண்ணிய தலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வீர்கள். தந்தை வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனலேசல்களானது இப்பொழுது அகலுங்க. ஆன்மீக எண்ணங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது பொருட்களின் மீது கவனங்களானது தேவை. சாதுரியமான செயல்களால் லாபங்களும் உண்டாகும்.
மேலுமே இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்வீர்கள். பெரியவர்கள் மூலமாகவே உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு எல்லா காரியங்களிலுமே அதிக கவனங்களானது வந்து தேவை. உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். தன்னம்பிக்கையானது உங்களுக்கு ஏற்படும். வீண் அலைச்சலையும் சந்திக்க வேண்டியும் வரும். அரசியல் துறையினருக்கு வேலைகளானது உடனடியாக முடியாமல் இழுபறியாகவே வந்து இருக்கும். வெளிநபர்களால் ஏதாவது குழப்பங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படலாங்க. உங்களுடைய சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர்களுடைய ஆலோசனையை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் தடங்களின்றி நன்றாக வந்து படிப்பீர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலமாகவே கல்விக்கான உதவிகளும் கிடைக்கும். இப்போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பணவரவுகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கங்களாக இருந்தாலும் செலவுகளானது கட்டுக்குள் இருப்பதனால எதையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சமாளித்து விட முடியும். ஆடம்பர செலவுகள் கூடவே கூடாது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகளில் கவனங்களானது தேவை. திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்களானது கிடைக்கப்பெற்று திருப்தியான ஒரு மன வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியங்களும் இப்பொழுது கிடைக்கும். என்னதான் பாடுபட்டாலுமே திறமைகளை வெளிப்படுத்த முடியாதபடி தடைகளானது ஏற்படுங்க. உங்களுடைய உழைப்பிற்கான பாராட்டுதல்களை பிறர் தட்டி செல்வார்கள். எதிர்பாராத இடமாற்றங்களால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டியும் இருக்கும். தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சல்களும் உண்டாகும். மேலதிகாரிகளிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அடிக்கடி உடலில் பாதிப்புகள் உண்டாவதனால விடுப்புகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. வரவேண்டிய நிலுவைத் தொகைகளும் இழுபறியில் வந்து இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். தற்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருந்த சூரியன் லாபஸ்தானத்தில் வந்து அமர்வதனால இந்த காலகட்டங்கள் முழுவதுமே அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. திடீர் பணவரவு செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டாகும். நீண்ட நாட்களாக விற்காமல் இருந்து வந்த சொத்துக்களை இப்பொழுது விற்று பழைய கடன்களையும் நீங்கள் அடைப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டங்களாக வந்து இருக்குங்க. நீண்ட காலமாகவே பிள்ளைகளுக்கு தள்ளி போன திருமணங்களானது நடக்கக்கூடிய ஒரு அனுகூலமான காலகட்டங்களாக இருக்கும். கல்யாணம் கூடி வரும். வீட்டில் அடுத்தடுத்த அனைத்து சுப நிகழ்ச்சிகளுமே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. நீண்ட வருடங்களாக சென்று வர வேண்டும் என்று நினைத்த கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவீர்கள். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால ஆளுமை தன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். நிர்வாக திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய கையானது இந்த காலகட்டங்கள் முழுவதுமே ஓங்கி இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். குடும்பத்தில் வெளி வட்டாரத்தில் எல்லோராலுமே இந்த காலகட்டங்கள் முழுவதுமே நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். புதிய வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரங்களானது விறுவிறுப்பாகவே வந்து நடக்கும். எதிர்பார்க்காத லாபங்களும் உண்டாகும்.
பங்குதாரர்கள் வேலையாட்கள் பிரச்சனைகளானது சரியாகி சுமூகமாகவே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் லாபங்களானது அதிகமாகும். உத்தியோக வகையில் நல்ல ஒரு பெயர்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. சிறு சிறு சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. புதிய உத்தியோகங்களானது கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பானது அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். சகோதரர்களுடைய வகையில் இருந்து வந்த சின்ன சின்ன மன கஷ்டங்கள் சங்கடங்களானது சரியாகி சகோதரர்களுக்குள் ஒற்றுமையும் அதிகரிக்கும். அதேபோல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கங்களானது அதிகரிக்கும். மனக்கவலைகளானது மாறுங்க. தொழில் வளர்ச்சியானது மேலோங்கும். தொல்லை தந்த வந்த எதிரிகளும் இப்பொழுது விலகி விடுவார்கள். சம்பள உயர்வு பற்றி மகிழ்ச்சியான ஒரு தகவலானது வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்களானது வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்தாகுங்க. பிரபலங்களினுடைய அறிமுகத்தினால பெருமையும் காண்பீர்கள். இந்த காலகட்டங்கள் முழுவதுமே தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் சனியினுடைய சேர்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருக்கிறீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியான சூரியனும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியான சனியும் இணைவதனால உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சிகளானது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இடமாற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா விரும்பக்கூடியவர்கள் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு செயலை வந்து பார்த்திங்கன்னா செய்துக்கோங்க. அது உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வருங்காலங்கள் பற்றிய பயங்களானது வந்து பார்த்திங்கன்னா அகலும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வுகள் இப்பொழுது கிடைக்கும். தந்தை வழியில் ஏற்பட்ட விரயங்களும் அகலும். வாங்கிய இடத்தையோ வீட்டையோ விட்டுவிட்டோமே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அது போன்ற இடத்தை மீண்டும் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டுங்க. இருப்பினுமே சூரியனுடைய சனியும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையினுடைய வேலையில் எதிர்பார்த்த மாற்றங்களானது உருவாகுங்க. அவர்களினுடைய மேற்படிப்பிற்காகவோ இல்லை வேலை சம்பந்தமாகவோ எடுத்த முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமல்லாமல் ஆடம்பர பொருட்களையும் வாங்கக்கூடிய யோகங்களும் ஏற்படும். தற்போது உங்களுக்கு வருமான பற்றாக்குறைகள் ஏற்பட்டாலுமே கடைசி நேரத்தில் காரியங்களானது கைகூடி வரும். அதே நேரம் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லதுங்க. கட்டிய வீட்டினை கடன் சுமையினுடைய காரணமாக விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளானது உருவாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்களும் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றங்களும் இறக்கங்களும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்திலேயே மகிழ்ச்சியான ஒரு தகவல் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். அதே போல உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முழு கவனத்தையும் நீங்கள் செலுத்துவீர்கள். எதிர்பார்த்த பணமானது கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களுமே நடக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்களின்றி எதையுமே செய்து முடிப்பார்கள். பணி தொடர்பான பயணங்களும் உங்களுக்கு இருக்கும்.
கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணையின் மூலமாகவே ஆதாயங்களானது உண்டாகும். குடும்பத்துடன் புண்ணிய தலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்று வருவீர்கள். தந்தை வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனநேசல்களானது இப்பொழுது அகலும். ஆன்மீக எண்ணங்களானது அதிகரிக்குங்க. உங்களது பொருட்களின் மீது கவனங்களானது தேவை. சாதுரியமான செயல்களால் லாபங்களும் உண்டாகும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்த சோதனை என்ன அப்படின்னா, என்னதான் பாடுபட்டாலுமே திறமைகளை வெளிப்படுத்த முடியாதபடி ஒரு தடைகளானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. உங்களுடைய உழைப்பிற்கான பாராட்டுதல்களை பிறர் தட்டிச் செல்வார்கள். எதிர்பாராத இடமாற்றங்களால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டியும் இருக்கும். தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சல்களும் உங்களுக்கு உண்டாகும். மேலும் பரிகாரமாக வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் மகாலட்சுமியை பூஜித்து வர உங்களுக்கு ஏற்பட்ட பணத்தட்டுப்பாடுகளானது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கும், குழப்பங்களும் தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.